மலைக்கு ஏறிட்டோம். இந்த மலை ஓரமாகவே நிறைய பேர் வந்து குளிச்சு கொண்டு இருக்காங்க. இது வந்து ராவணன் மீசை. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்லாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். உகந்தையில் என்ற ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போது நாங்கள் உகந்தையில் நின்று கொண்டிருக்கிறோம். என்ன சொன்னால் டைம் ஆகி கொண்டிருக்குது. இப்போ 6:20. நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு இடத்தை போயிட்டு திரும்ப வந்துடணும். அப்போ அதனால் வந்து நாங்கள் அப்படியே போக போகிறோம். எங்களை வந்து இப்போ மாமியார்கள், அத்தையாங்க, அடுத்தது பெரியம்மாங்க கூட்டி போக போகிறாங்க. அந்த இடத்துல பேர் என்னன்னு சொன்னால் அந்த வள்ளி வந்து இப்போ வயசுக்கு வந்த இடம். இப்போ தெரியும், வயசுக்கு வந்தோடனே இப்போ நம்மளோட ஒரு கலாச்சாரம் வந்து ஒரு மறைப்பொண்டை காட்டி அவங்களுக்கு வந்து அந்த பூப்பு நீராட்டு விழா மாதிரி தண்ணீர் எல்லாம் ஊற்றி பணிகளை வந்து செய்வாங்க. அந்த வள்ளி வந்து வயசுக்கு வந்ததும் அந்த சடங்குகள் இடம்பெற்ற அந்த இடத்துக்கு தான் இப்போ போக போகிறோம். இந்த பக்கத்தில் வரதான் மாமி, அப்பாட அக்கா, ஒரு அன்பான ஒரு ஆள். அப்போ என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வந்து அப்பா இந்த எப்படியான ஒரு இதுக்கு வரலன்னு தான் எங்களுக்கு ஒரு கவலை. ஏன்னா வரும்போது அந்த பாடல் எல்லாம் படித்து எல்லாரையும் வந்து ஒரு ஒருங்கிணைச்சு கொண்டு போவார். அதே வேலையை இப்போ மாமியார்கள் செய்கிறாங்க. இப்போ எங்களுக்கு வந்து சாப்பாடு தரதிலிருந்து இப்போ நிறைய விடயங்களை அப்படி சொல்லி கொண்டே போகலாம். சரி, நாங்கள் இப்போ அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ தொடர்றோம். வேண்டா பேசி போகிறதுக்கான அந்த சூழ்நிலையும் இல்லை. அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால் நெட்வொர்க் பிரச்சனை, வீடியோக்களை வந்து அப்லோட் பண்ணுறது, அடுத்தது இங்கே வந்து சார்ஜ் பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த போகிற இந்த பக்தர்கள் எல்லாருமே வந்து அங்கே போயிட்டு இப்படி வந்து கொண்டிருக்காங்க. நேற்றைய தினம் நீங்கள் அந்த விகாரைக்கு நாங்கள் போயிருந்தோம். அந்த ஒரு பௌத்த ஒரு சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்குது. இப்போ அங்கே போகாமல் வலது பக்கமாக அப்படியே போனமாக இருந்தால் அந்த இடம் பெறும். நாங்கள் அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோவை அப்படியே தொடர்றோம். இந்த மருமகன் எல்லாம் வரார் விது, அடுத்தது வேந்தன் ப்ரோ, பக்கத்தில் வந்து பாருங்க நம்மளோட சுஜியா தான் வராரு. வேறு இன்னைக்கு அடிக்கடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்களேன், கெட்ட கொஞ்சம் வந்தது எப்படி இருக்காங்கண்டு. சரி, ஓகே, நாங்கள் அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ அப்படியே தொடர்றோம். இந்த பாருங்க, இப்போ கடற்கரை ஓரமாக வந்து பொழுத கழிக்கிறதுக்கும் கொஞ்சம் பேர் வந்திருக்கின்றாங்க. அதை விட நாங்கள் சொன்ன அந்த மலை, அந்த இடம், அந்த அந்த அருகிது பார்க்கும்போது உங்களுக்கு விலங்கு இங்கிருந்து பார்க்கும்போது அந்த பக்கமாக போய் வந்து கொண்டு இருக்காங்க. இப்போ இதால் இப்போ பார்க்கும்போது இப்போ டிரெக்டாக போனோம்னா பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இதால் போக முடியாது. இடையில வந்து இந்த காடு, அடுத்தது தண்ணீர் எல்லாம் இருக்குது. நம்ம அதால் அப்படி சுற்றி தான் போகணும். சுத்தம்னு அப்படின்னு சொன்னால் உகந்த அந்த முருகன் ஆலயம் இருக்கிற இடம் இருந்து இது இருக்கிற ஒரு தூரம் வந்து பார்த்துட்டீங்கன்னா போகிற வழி எப்படியும் ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வரும் அது. சரி, நாங்கள் அப்படியே போயிட்டு அவடத்த வீடியோ தொடர்றோம். என்னென்னு சொன்னால் சார்ஜ் பிரச்சனை, அடுத்தது நெட்வொர்க் பிரச்சனை. அதால் வந்து எல்லாமே வந்து விரிவாக சொல்ல முடியாது. அந்த முக்கியமான விடயங்களை நாங்கள் ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து குயிக்காக வந்து எங்களால் எவ்வளவுக்கு சொல்லி முடிக்க இயலுமோ அவ்வளவுக்கு சொல்கிறோம். நாங்கள் அந்த கடற்கரை ஓரமாக அப்படியே நடந்துட்டு வந்து இப்போ மலைக்கு ஏறிட்டோம். இந்த மலை ஓரமாகவே நிறைய பேர் வந்து குளிச்சு கொண்டு இருக்காங்க. கடலும் அந்த ஆறும் ஒரு சங்கமிக்கிற இடம். அப்போ எந்த இருக்குது மலைத்தொடர்கள், அடுத்தது பெரிய பெரிய மண் குட்டிகள்லாம் வந்து இருக்குது. இதில் அப்படியே போன மாதிரி இருந்தால் தான் இருக்குது அந்த மலை.
இப்போ அந்த இடத்துக்கு போகும்போது மாமி நம்ம ஏதாவது கொண்டு வைக்கணும், அந்த கொத்து கொண்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி அதான்.
அவடத்த கொத்து முடிச்சு சும்மா வச்சுட்டு வரேன்.
ஓ சும்மா ஒரு இதுக்காண்டி வைக்கிறேன்னு. அங்கே போகும்போது என்னென்னு சொன்னால் ஒரு அந்த சம்பிரதாயத்துக்காக வேண்டி அந்த கொத்துகளை முறித்து அவடத்த ஒரு இதுக்கு வச்சுட்டு வருவாங்க. இங்கே பாருங்க, கொத்தெல்லாம் விழுந்து விழுந்து கிடக்கு. அடுத்தது இந்த வீரப்பழம் வந்து இந்த ஏரியாக்களில் வந்து ஃபுல்லாக வந்து சரியான மாதிரி காய்ச்சி கிடக்குது. மதியம் வந்து சாப்பிட்டே இல்லாத அவ்வளோ பழம், ஃப்ரெஷ்ஷான பழம். எல்லாருமே வந்து வீரப்பழம் தான் மதிய சாப்பாடு அப்படி. அடுத்தது இந்த நிற்கிறது வந்து இந்த ராவணன் மீசை சொல்கிறேன், ஏன்னா அதான் இது ராவண மீசை. இந்த அரி இது வந்து நிறைய இந்த பூஜைக்கெல்லாம் எடுப்பாங்க. இது வந்து ராவணன் மீசை, கடற்கரை ஓரங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு வகை தாவரம் இது.
மருந்து முகிலி
ஓ, ஒரு மூலிகை வகை தான் இது. இந்த இடத்தை பாருங்க, பார்க்கும்போது சும்மா அவ்வளோ ஒரு அழகா இருக்குது. இந்த பக்கமாக மலை இருக்குது, இஞ்சால வந்து மண் புட்டி இருக்குது, நடுவில் ஒரு வாய்க்கால் மாதிரி அப்படியே இருக்குது. இதுக்குள்ளால போய் அப்படியே ஏறுற இடம் மேலே பார்க்கும்போது நல்ல ஒரு வியூ பாயிண்ட், வேற லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்கு என்ன இடம், நல்ல ஒரு இடம்.
மதியத்துல வரையில நேரத்துல விடியத்துல வரு.
ஓ ஓ ஓ என்னடா மதியத்தில் வந்தால் சரியான மாதிரி வெயில். இப்போ கிளைமேட் வேறு, வெதர் கடும் இதாக இருக்குது, சூடு. அப்போ இந்த மணலில் வந்து கால் வச்சு நடந்து வர இயலாது. இப்போ இந்த ஈவினிங் டைம் வந்து வேறு லெவலில் இருக்குது. சரி, நாங்கள் இப்போ இந்த மலைக்கு இல்லை வந்து கால் வச்சிட்டோம். என்னடா இதுக்கு அங்கால வந்து இந்த வாட்டா சில்பர்லாம் வந்து போட்டு போக முடியாது. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கமாக அந்த பக்தர்கள்லாம் வருகை தந்து கொண்டு இருக்காங்க. அந்த பக்கமாக அப்படி சுற்றி பார்த்து கொண்டு இருக்காங்க. இப்படி போன மாதிரி இருந்தால் அந்த மலையில் அந்த அருகே அந்த இடம் மேலே பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது. நம்மளும் வந்து அந்த மலை பிரதேசங்கள் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு கிராமத்திலாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். இருந்தும் இப்போ இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கடற்கரை ஓரமாக இப்படி ஒரு மலைத்தொடரில் போய் ஏறி பார்க்கும்போது அது நேரடியாக வந்து அனுபவிக்கும் போது தான் அதனுடைய அந்த ஃபீல் விளங்கும். இப்போ நாங்கள் இப்போ வீடியோவில் சொல்லியோ இப்போ எவ்வளோ கதை சொல்லியும் இப்போ உங்களுக்கு அது விளங்காது. இப்போ எல்லா வீடியோவில் பார்க்குறதுக்கும் இப்போ நேரடியாக அதை அனுபவிக்கிறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ நேரடியாக வரும்போது அனுபவிக்கலாம், மேலும் வேறு லெவல். நாங்களும் அந்த கொத்து வந்து முறித்து அங்கே வைக்க போகிறோம். என்ன கொத்தண்டாலும் ஓகே தானே மாமி? எதனாலும் ஓகே. நான் வந்து வள்ளி அம்மாவுக்கு நாவ கொத்து முறிக்க போகிறேன்.
ஓகே, எல்லாருக்கும் ஒன்று உண்டு. இந்தாங்க.
என்ன?
வாங்க, 10 கொண்டு வைக்கணும். நீங்கள் வந்ததுலேருந்து பிள்ளைகளையும் பார்த்துட்டு அங்கே இங்கே நான் திருநீர் சாமி கும்பிட்றோம் வாங்கி இல்லை.
கொத்து கொண்டு என்ன பிள்ளைகளையும் பார்க்கணும், சாமியும் கும்பிடணும்,
எல்லாத்தையும் சேர்த்தா வேணுனே.
எல்லாம் சேர்த்து வேணும்.
அது சரி. நம்ம இப்போ நிறைய தூரம் இருந்து வந்தீங்க. முதலாவது நமக்கு முக்கியம் சாமி. மாமி இந்தாங்க கொத்து.
சொல்லுமா. இது சகலையில பார்த்தாமா இதெல்லாம் மஞ்சளா தெரியும்.
ம். இந்த இடம் எல்லாம் மஞ்சள் நீராடின அந்த இடம்.
ஓ மஞ்சள். ஓ
அப்படி சுற்றிட்டு வரணும் மாமி.
ஓ சுத்திட்டு வந்து இதால வாங்க, இதால.
அந்த பக்கமா. இப்போ மாமி சொல்கிறாங்க, இப்போ இந்த இடத்துல இப்போ மலையில் வந்து குறிப்பிட்ட ஒரு பகுதியில் பகல் நேரங்களில் வரும்போது எல்லா இடமும் வந்து அந்த மஞ்சள் நிறங்களில் தெரியுமா. அது ரெண்டா அந்த மஞ்சள் படத்தை வந்து நீராடின வடிவாக. இப்பவும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மஞ்சள் சாயல் அடிக்குதுன்னு. அடுத்தது இப்போ நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். இப்போ புதுசாக இந்த இடத்த வந்து இப்போ நம்மளோட வீடியோவோட பார்க்குறவங்களுக்கு என்ன நிறைய இந்த கல்லுகள் வந்து இந்த இடத்த குவிக்கப்பட்டிருக்குண்டு. இது வந்து இங்கே வருகின்ற பக்தர்கள் வந்து நேர்த்தி கடனாக வந்து அந்த ஒரு கல் எடுத்து வைப்பாங்க. அந்த நேர்த்தி வந்து நடக்கிற பட்சத்தில் இப்போ அடுத்த வருடங்கள் நடந்து வரும்போது இந்த வச்ச ஏதாவது ஒரு கல்லை வந்து எடுத்து கடலில் வந்து வீசிடுவாங்க. இதான் நடக்கிறது. அப்போ அது வந்து நிறைய கல்லுகள் எல்லாம் வந்து இருக்குது.
எனக்கு தெரியாது, இதுதான் இருக்குங்களா?
ம்.
ஓ சித்தப்பா இரண்டு பேர் என்னையும் கூட்டி எடுத்துட்டு வந்தேன்.
பாருங்க, இந்த இருக்குது அந்த வேலெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நேர்த்தி கடன்களாக வந்த வேல் தான். சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இந்த இடத்துல இருந்து பாருங்க, மேலே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அந்த பக்கம் கடற்கரை இடத்திலிருந்து பார்க்கும்போது அந்த தெரிகிறது தான் அந்த புத்தர் சிலை. நம்ம நேற்றைய தினம் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அதுக்கிடையில வந்து அந்த இடத்துல வந்து uganthai முருகன் ஆலயங்கள் நம்ம இருந்த இடமெல்லாம் இருக்குது. அந்த இடையில வந்து நிறைய காடுகள் நிறைய மரங்கள் இருக்கிறதால அது வந்து சரியான முறையில் தெரியுதில்லை. இப்போ வந்து டைம் சரியாக வந்து 6:40. அப்போ இருட்டாகி கொண்டு இருக்குது. அப்போ இந்த இடத்துல இருந்து திரும்ப நம்ம அந்த இடத்துக்கு போயிடணும். இந்த வெளிச்சங்கள் இல்லை தானே. வரும்போது சோழ லைட்டும் தான் கொண்டு வந்தேன். இருந்தாலும் இந்த பக்கம் வந்து இந்த விலங்குகள் அச்சுறுத்தல் எல்லாம் வந்து நிறைய இருக்குது தானே. அதனால் நாங்கள் வந்து இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக எடுத்து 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 நம்முடைய உறவுகளுக்கு நாங்கள் பதிவிட்டுக் கொள்கின்றோம். வீடியோ வரும்போது கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாமே வந்து முக்கியமான ஒரு வீடியோக்களாக தான் இருக்கும். இங்கே வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கதிர்காமம்னு சொன்னால் நெட்வொர்க் பிரச்சனை. நாங்கள் அந்த வீடியோ வேறு எடுத்து அப்லோட் பண்ணுறோம்னு சொன்னால் இவ்வளோ ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில் நாங்கள் செய்து கொண்டிருப்போம் உண்டு. சரி, ஓகே, இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் அருள் கிடைக்க நானும் வந்து பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.